Hi friends, Pandian store serial அடுத்து வரப்போகிற எபிசோட்கான நியூ ப்ரோமோ. இப்போ பழனி வீட்டுக்கு போனதுமே சக்திவேலும் முத்துவேலும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ தான் இருந்துட்டு பழனி, நீ என்னை தேடி கண்டிப்பாக வருவன்னு எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லி பழனியை கட்டி பிடிச்சி கதறி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அப்பத்தா, நான் இப்போ இங்கே எதுக்காக வந்திருக்கேன்னு தெரியுமா? நான் இந்த ஊரை விட்டு போக போகிறேன், அதை சொல்லிட்டு போக தான் அப்பத்தா இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சக்திவேலும் முத்துவேலும் இருந்துட்டு, டே பழனி என்னாச்சு, நீ எதுக்காக இப்போ ஊரை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க, ஏதாச்சும் பிரச்சனையா சொல்லுடா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பழனி இருந்துட்டு, ஆமாண்ண ஆமாம், எனக்கு பிரச்சனை தான், பிரச்சனையை எதால் வந்துச்சு தெரியுமா, உங்களால் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் இருந்துட்டு, டே பழனி, உன்னுடைய நிச்சயதார்த்தம் நின்று போச்சு இல்லையா, அந்த கோவத்தினால தான் நீ இப்படி பேசுகிறன்னுட்டு எனக்கு நல்லாவே புரியுதுப்பா, நீ கொஞ்சம் பொறுமையாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பழனி இருந்துட்டு, இங்கே பாருங்க, தயவு செஞ்சு என் கூட யாருமே பேச வேணாம், நான் இப்போவே இந்த ஊரை விட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி போகிறாங்க. இதை பார்த்து அப்போ தான் இருந்துட்டு பழனியை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க.